தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வழிகாட்டுகிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. வாழ்வை பொறுப்பெடுக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம் ஐயா. எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசீர்வதிக்கிறீரே, அரவணைத்து நன்மைத்தனங்களால் நிரப்புகிறீரே, நன்றி செலுத்து. உம்முடைய அன்பு எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கொடுக்கிறதே, நன்றி. புதிய நாளை புதிய ஆசீர்வாதத்திற்காய் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலே எலிசபெத் அம்மாளை அன்னை மரியாள் சந்தித்த அந்த ஆசீர்வாதமான நாளை நினைவு கூறுகிறோம். எங்கள் வாழ்வு, எங்கள் குடும்பம் அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தில் சந்திக்கப்படுவதாக. எங்கள் உள்ளங்களிலே இல்லங்களிலே அன்னை மரியாளின் சந்திப்பு இருப்பதாக. இந்த மாதம் முழுவதும், மே மாதத்திலே, வணக்க மாதத்திலே ஜெபமாலை ஏறெடுத்தோமே, ஜெபித்தோமே, இந்த மாதம் முழுவதும் எங்களோடு பரிந்துரையாய் உடனிருந்து உற்சாகப்படுத்திய அன்னை மரியாள் இந்த நாளிலும் இனி வருகிற எல்லா நாட்களிலும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவாராக. எங்கள் வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் வீண் போகாது என்கிற உள்ளார்ந்த ஆசீர்வாதம், உள்ளார்ந்த வல்லமை, திடம் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் கிடைப்பதாக, எங்கள் குடும்பத்திலே கிடைப்பதாக. அப்பா, எங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்க, தேவைகளை சந்திங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.